விதமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொடியசைத்து ஆட்டோக்களின் இயக்கத்தினை தொடங்கி வைக்கிறார்கள். வகையில் புதுமை பெண் திட்டம் அறிவிக்கப்பட்டது. அரசு பள்ளி 6 முதல் 12 உயரிய நோக்கத்துடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புதுமை பெண் எனும் மகத்தான திட்டத்தினை மகளிருக்காக, நமக்காக அளித்துள்ளார்கள். விழா நடைபெறும் நுழைவு வாயிலுக்கு வருகை தந்திருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மகளிர் சமுதாயம் கல்வி, அறிவியல், அரசியல், சமூக, பொருளாதார நிலைகளில் முன்னேற்றம் கண்டு அவர்கள் வாழ்வு வளம் பெறுவதற்கு தேவையான கட்டமைப்புகளையும் திட்டங்களையும் உருவாக்கி தருகிறார்கள் நம் திராவிட மாடல் அரசின் மாண்புமிகு தமிழ்நாடு.
தின விழாவாக வந்திருக்குன்னா, அதற்கு ஒரு 100 வருட காலத்துக்கு முன்னாடி வந்து இந்த பெண்மார்களுக்கு ஓட்டுரிமை இல்லை அயல் நாடுகளில். ஸோ அதுலேருந்து ஆரம்பித்த ஒரு போராட்டம், அது ஒரு நினைவாக அந்த
மகளிர் சுய குழு, வசந்தம் மகளிர் சுய குழு, சேவியர் பகுதி அளவிலான கூட்டமைப்பு சுய குழு, மலைச்சாரல் மகளிர் சுய குழு, ஸ்ரீ சுபம் மகளிர் குழு, ரெட்டணை மகளிர் மேம்பாட்டு மன்றம், கண்டம்பாக்கம் மருத மகளிர் சுய குழு, வங்கிக் கடன் இணைப்பு ஆணையை பெற்ற அனைத்து நபர்களும் மேடை. தொடர்ந்து சிறப்பான விழாவில் மதிப்புக்குரிய கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி அவர்களை நன்றி உரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.